இராமநாதபுரத்தில் மருதுபாண்டியர்களின் ஜம்பு தீபகற்ப பிரகடன நிகழ்வை முன்னிட்டு அகமுடையார்கள் உரிமை மீட்கும் பெருவிழா ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. ராமநாதபுரம் மாவட்டம் அகமுடையார் முன்னேற்ற சங்கம் சார்பாக இந்திய சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை ஆயுதங்கள் மூலம் போரிட்டும் எழுத்து மூலமும் ஜம்பு தீபகற்ப பிரகடனம் செய்து சுதந்திர போராட்டத்தில் முதன் முதலாக இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழ்ந்து தன் உயிர் நீத்த சிவகங்கையை ஆண்ட மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் ஜம்பு தீவு பிரகடனத்தை நினைவு கூறும் விதமாக ராமநாதபுரம் அருகில் வாலாந்தரவை பகுதியில் அமைந்துள்ள மருது சகோதரர்களின் திருவுருவச் சிலைக்கு முன்பு ஜம்பு தீவு பிரகடன விழிப்புணர்வு விழா அகமுடையார் முன்னேற்ற சங்க தலைவர் பாம்பன் ராஜாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மருது பாண்டியர்களின் வாரிசுதாரர் ராமசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அனைத்து அரசியல் கட்சியைச் சார்ந்த அகமுடையார் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு அமைப்பைச் சார்ந்தவர்களும் பங்கேற்றனர். இந்த நிகழ்வினை அகமுடையார் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் பாஸ்கரன், ரமேஷ், விஜயராமகிருஷ்ணன், பாபு, சங்கர், பாலாஜி, தர்மராஜ், காந்தி, சரவணன், குமார், கோபிகர்ணன், சுரேஷ், சாமிநாதன், ஹரிஸ், பாலபிரசன்னா, சிவா, ஹரிராம், கார்த்திக் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைத்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வாலாந்தரவை ஊராட்சி சார்பில் வழங்கப்பட்டது.
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்.
ஜம்பு தீபகற்ப பிரகடன பெருவிழாவில் தலைமையேற்று.